பகவானாவட்ட ஸ்ரீமந்த நாராயணன் கண்ணனாவட்டவர் என் மீது படையெடுத்து போருக்கு வருகிறார் என்று பகவான் வந்திருக்கின்றார். கடைசி முறையாக பகவானிடத்திலே கெஞ்சி மன்றாடி பார்ப்போம். பரந்தாமா வைகுந்த வாசகா, மாமா நீ ஊட்டி வா அளத்ததெல்லாம் மாமா நீ கண்ணை அல்லவா பரந்தாமா, பரந்தாமா வைகுந்த வாசகா, ஐயா உறுதுணையாய் காத்ததெல்லாம் இந்த கண்ணன் அல்லவா வைகுந்தா பரந்தாமா. மாமா நீங்க போற்றி வா அளத்ததெல்லாம் எங்கள் கண்ணை அல்லவா பரந்தாமா வைகுந்த வாசா. மாமா உபதேசம் சொல்லலாம் இந்த கண்ணன் அல்லவா பரந்தாமா வைகுந்தா, பரந்தாமா வைகுந்த வாசா கண்ணா கார்வேக வண்ணா நிந்தையானந்த ரூபா நிலசம்ப வாசகா தனிகாஜலா தாமோதிர ஆபத்வாந்தவா அநாத ரட்சகா வாகுணா திண்டு கொண்டவா ஜனகர்த்தனா கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் கருவுக்குள் இருக்கும் சிசுவுக்கும் கருணை கொடுத்த கருணை கடாச்சலமே. பாவியாவட்ட கந்தருவன் இவன்தான் என்று எனக்கு அறியாமல் கந்தர்வனிடத்திலே உயிரை காக்கிறேன் என்று நான் சத்தியம் செய்து கொடுத்தேன். அதனால பரந்தாமன் இந்த பிள்ளையை மன்னித்து அருளக்கூடாதா சுவாமி?
அர்ஜுனா, போதுமடா உன் வேதாந்தம், போதும் நிறுத்து. என்னதான் இருந்தாலும் ஆயனுக்கு பகை என்று தெரிந்து அடைக்கால கொடுத்தாய் கந்திருவனை. அட பாவி, இந்த பாண்டவர்களை ஒவ்வொரு வனத்திலையும் உங்களுக்கு வந்த கொடுமை ஒன்றா இரண்டா மூன்றா எண்ணிக்கத்தகாத கொடுமை. ஒன்றாவது வனத்திலே அன்னபோஜனம் உண்ண முடியாது என்று சொல்லி சூரியதேவன் நோக்கி அச்சிடா பாத்திரம் வாங்கி கொடுத்தேன். அந்த அச்சிடா பாத்திரம் இல்லைன்னா நீங்க இந்த 7 வருட காலமா வாழ முடியுமா? நன்றி கெட்ட நாய்களே, டேய், பிச்சையிட்ட வீட்டையும் ஆனா அன்னமிட்ட வீட்டையும் எவன் ஒருத்த மறக்காதகிறானோ அவன் நன்றியுள்ள மனிதன். நீ நன்றி கெட்ட நாய், என்ன வேதாந்தம்?
பகவான் ஸ்ரீமந்த நாராயணா, ஒருவன் தர்மமிட்டு மின்னிட்டு பிறம் பேசினால் அந்த தர்மம் செய்ததுக்கே அர்த்தமில்லை. ஊட்டி வளர்த்ததெல்லாம் எங்கள் அன்னை, எங்களுக்கு உபதேசம் சொல்லி வளர்த்ததெல்லாம் தாங்கள், ஊட்டி வளர்த்ததெல்லாம் எங்கள் அன்னை, எங்களுக்கு போகும் வழி காமித்தவர் தாங்கள். தாங்களே இப்படி சொல்லலாமா?
ஏ அர்ஜுனா, நான்காவது வனத்திலே நச்சு பொய்யிலே உங்களை விட்டிருந்தா அன்னைக்கே அந்த பூதம் சாப்பிட்டு இருக்கோம். நான் துணையாக இருந்து அந்த நச்சு பொய்களை நீங்க செத்து கிடந்தது போல் உங்களை காப்பாத்தி மீண்டும் உயிரிழப்பன. ஒவ்வொன்றா இரண்டா டேய், என்னைக்கு தகாத வன்கொடுமை, என்னைக்கு தகாத சூது செய்தான் துரியோதனன். ஒன்றா இரண்டா அத்தனைக்கெல்லாம் ஆதரித்த அன்று கண்ணன் தேவை. இந்த கண்ணனை மறந்து விட்டாய். டேய், எத்தனா குடுமை பிடிப்பீர்கள் இந்த பாண்டவர்கள், எட்டாவிட்டா காலம் பிடிப்பீங்க.
இங்கேயும் கெட்டு போகல.
உங்ககிட்ட வேதாந்தம் இப்ப கேட்டு போகல. தங்களுடைய சிரம் என் பாதத்தில் விழுக வேண்டும்.
ஆமா பரந்தாமா, ஆயிரம் முறை எடுத்தெடுத்து சொல்லுகின்றேன். சிவனன் காதிலே ஊதி சங்குபோல் உனக்கு கேட்கல. குருகுலத்தில் பிறந்த நாங்கள் கோடுட்டு கோடு தவறாத குருகுலத்திலே பிறந்தவர் அர்ஜுனா, சொல் தவறக்கூடாது, சொல் மாறக்கூடாது அப்படி என்று எங்களுக்கு உபதேசம் சொன்ன தாங்களே இப்படி பேசலாமா? மறுமுறை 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 சொல்லுகின்றேன். கந்தர்வன் சிரம் உன் காலிலே விழ முடியாது.
முடியாது முடியாது.
கந்தர்வனுக்கு மன்னிப்பு கொடுத்து சக்கரத்தை திருப்பினால் திருப்புங்கள், இல்லையே இந்த அர்ஜுனன் போருக்கும் தயார்.
அர்ஜுனா, சத்தியம் தவறாதே, கோடு கோடு தாண்டாதே, சொன்ன சொல் தவறாதே, நீதி அழியாதன்னு சொன்னேன். என்றா எனக்கா உன்னை பகையா வர சொன்னேன். டேய் அர்ஜுனா, ஒன்னா ஆயன் இருக்க வேண்டும், இல்லை என்றால் அர்ஜுனன் இருக்க வேண்டும். எடு சக்கரத்தை நீயா நானா பார்ப்போம்.
ஆமா பரந்தாமா, அர்ஜுனன் கெஞ்சுகின்றான், நன்றாடுகின்றான் அப்படி என்று ஏளிதமா நினைக்கின்றாய். என்னை எளிதமா நினைத்து பேசிக் கொண்டிருக்கின்றாய். வேண்டாம் ஆமா, பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. அதனால ஆனால் இனிமேல் துணிந்து விட்டு விதிவையும் தன்னை கொல்ல வேந்தனும் அறிய மாட்டான். விதி எப்படி இருக்குதோ அப்படி முடியட்டும். ஆகமென்ற காலம் வந்தால் ஆணையோ போன வெல்லும், போகமென்ற காலம் வந்தால் புலிக்கண்ண காலம் கொத்தும். சாகமென்ற காலம் வந்து விட்டால் மண்ணாதி வனதா இருந்தாலும் தரையிலே விழுந்து சாக வேண்டும். இது வேதத்தின் விதி. விதி ஒன்று இருந்தால் வேறொன்று நடப்பதில்லை. எடுவாளை தடுத்துக் கொள்ளும் சாவை.
அப்படியா?
வாடா மயிலே ஈஸ்வரன்.